Friends, welcome to engineer Venkat plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். இந்த பிளானில் நம்ம பேசிக்காக பார்க்குற அந்த ஏழு விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி யார் தெற்கு பார்த்த மனை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ரெக்குவயர்மெண்ட் மாதிரி நம்ம பிளானாக அமைச்சு கொடுத்துருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி பிளான் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியிற என்னுடைய நம்பருக்கு அழைப்பு கொடுங்க. உங்களுடைய பிளாட் டீட்டெயில்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட் சொன்னீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு வாஸ்துப்படி பக்காவாக டிசைன் பண்ணி கொடுத்துருவோம். பிளான் போட்டு தரதுக்கு சின்னதாக சார்ஜ் பண்ணி போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த பிளாட்டோட அளவு பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்குது. பில்டிங் ஏரியா மட்டும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இருபத்தி எட்டுக்கு ஐம்பது, கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு சதுரடி நமக்கு கவர் ஆகுது. இந்த பிளானில் நம்ம வாஸ்துப்படி எப்படி பிளான் அமைச்சிருக்கோம் அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வந்துடுவோம். ஃபேஸிங் தெற்கு சொல்லியாச்சு. தெற்கு பார்த்த பிளாட்டுக்கு எப்போவுமே நம்ம அக்னிமலை சார்ந்தால் வாசல் ப்ரொவைட் பண்ணணும். முகப்பு இருபத்தி ஆறு அடிக்கு மேலே இருந்தால் மட்டும் நம்ம சென்டரில் தலைவாசல் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ப்ரொவைட் பண்ணும்போது இந்த அக்னிமலையில் நமக்கு கார்போர்ட்டிக்கோ அமையுது, அக்னிமலை சார்ந்து கிச்சன் அமையுது, கன்னிமலையில் படி அமையுது. படிக்கல இடத்த சுத்தமாக வச்சுக்கணும். கன்னிமலை சார்ந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம் நமக்கு அமையுது. ஸோ சென்டரில் ஒரு ஃபோயர் ஏரியா மாதிரி வரும். கிராஸ் பண்ண உடனே நமக்கு ஒரு ஸ்பேஸான ஹால் கிடைக்குது. பதினஞ்சே முக்காக்கு பதினாறே முக்கா ஹால் பிரம்மாண்டமாக இருக்கும் இந்த பிளானுக்கு. இந்த ஹாலுக்கும் கிச்சனுக்கும் ஒரு ஓப்பன் வியூ இருக்கிறதுனால பார்க்கவும் அழகாக இருக்கும். நமக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் சைஸ் பெட்ரூம் பதினொன்றுக்கு பத்து என்ற அமைப்பில் நமக்கு கிடைக்குது. ஸோ ரெண்டுத்துக்குமே அட்டாச் பாத்ரூம் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஒரு காமன் பாத்ரூம் கேட்டதுனால ஸோ வாயுமலையில் நம்ம ஒரு காமன் பாத்ரூம் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ வாயுமலை சார்ந்த ஒரு பெட்ரூம் அமையுது. ஓகேங்களா? ஸோ நார்த் ஈஸ்ட்டு நார்த் ஈஸ்ட்ன்றது இந்த போர்ஷன் தான். ஸோ நமக்கு ஈசான் மூலை சார்ந்து ஆறுக்கு நாலரை அமைப்பில் பூஜை அறை நமக்கு கிடைக்கிது. ஸோ நேரெதிர வாசல் இருக்கிறதுனால ஒரு நல்ல அமைப்பு. வடக்கில் நமக்கு ஒரு வாசல் கிடைக்கிது, பேக் ஏரியா நம்ம அக்சஸ் பண்ணுறதுக்காக. கார்னர் வைஸ் வெட்டு கிராஸ் இல்லாமல் வாஸ்துபடி பக்காவாக அமைஞ்சிருக்கு. வென்டிலேஷன் நமக்கு பிளாட்டு பெருசாக இருக்குது, அதனால் இடம் விட்டு தான் கட்டியிருக்கோம். செட்பேக்ஸ் நல்லா இருக்கிறதுனால வெளிச்சம் காற்று பக்காவாக நமக்கு இந்த பிளானுக்கு கிடைக்கிது. போர் சம்பு நம்ம எப்போவுமே நார்த் ஈஸ்ட் ஈசான மூலை சார்ந்து போடுறது நல்லது. செப்டி டேங்க் பார்த்தீங்கன்னா வாயுநிலையில் நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இடம் இல்லாத பட்சத்தில் நம்ம இந்த போர்ட்டிகோவில் இந்த போர்ஷன் ஒட்டி நம்ம செப்டி டேங்க் அமைச்சிக்கலாம். ஓகேங்களா? இது செகண்ட் ஆப்ஷன் தான். ஃபஸ்ட் ஆப்ஷன் நம்ம நார்த் வெஸ்ட்டில் ப்ரிஃபர் பண்ணணும். இல்லாத பட்சத்தில் கார்னர்ஸ் இல்லாமல் சென்டர்லேயும் நம்ம கொண்டு வரலாம். அதனால் நான் இந்த இடத்துல நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். ஸோ கார்னர்ஸ் இந்த அக்னிமலை கார்னரும் அதே மாதிரி கன்னிமலை கீழேயும் நம்ம செப்டி டேங்க் அமைக்க வேண்டாம். ஓகேங்களா?
காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன் இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ நமக்கு செலவாகும்? ஸோ இருபத்தெட்டுக்கு ஐம்பது ஆயிரத்தி நானூறு சதுரடிக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இன்றைக்கி உள்ள மார்க்கெட் ரேட் நம்ம போடும்போது முப்பத்தி அஞ்சு லட்சம் நமக்கு செலவாகுது. ப்ளஸ் ஒரு சிக்ஸ் டு செவன் லேக்ஸ் அடிஷ்னலாக வச்சுருந்தீங்கன்னா இன்டீரியரோட அட்டகாசம் பண்ணிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் வலுவாக இருந்தால் மட்டும் தெற்கு பார்த்த பிளாட், தெற்கு பார்த்த வாசல் வச்சு நீங்கள் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். லக்னத்துக்கு ஆட்சி உச்ச நட்பு செவ்வாய் நாள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கும். அதே செவ்வாய் லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு மறைஞ்சிருந்தால் தெற்கு பார்த்த மனை, தெற்கு பார்த்த வாசல் தவிர்க்கிறது நல்லது. ஸோ பேசிக்கான விஷயங்கள் இந்த பிளான் எல்லாமே சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு உங்களுடைய பிளாட்டு தெற்காக இருந்து உங்களுக்கு செவ்வாய் நீச்சமாகவோ பகை வீட்டிலேயோ அமர்ந்திருந்தால் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ வீடு கட்டும்போது நிறைய தடங்களாக இருக்குது. வீடே அந்த யோசனை எடுத்தாலே ஏதாவது பிரச்சனை ஆகுது அப்படின்ற ஒரு நிலைமையில் இருக்கீங்களா? ஸோ உங்களுக்கு உண்டான கோயில் தான் நான் சொல்ல போகிறேன். தெற்கு பிளாட்டு வாங்கிட்டு உங்களுடைய செவ்வாய், உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் வந்து வீக்காக இருந்துச்சுன்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும். அந்த கோயிலோட பேர் பார்த்திங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயில், ஓகேங்களா? செவ்வாய்க்கு உண்டான ஸ்தலம் அதுதான். ஸோ அந்த கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா சிகப்பு வஸ்திரம் முடிஞ்சால் கொடுத்துட்டு வாங்க. போயிட்டு வந்து எந்த வேலையாக, கட்டிடம் சம்மந்தப்பட்ட எந்த வேலையாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக ஆரம்பிக்கலாம். எந்த ஒரு தடையாக இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணிடும், ஓகேங்களா? அந்த கோயிலுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. கண்டிப்பாக நம்பிக்கையோடு போயிட்டு வாங்க, ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு இருக்கும், ஓகேங்களா? ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு கோயில் இருக்குது. ஸோ அதுக்குண்டான கிரகங்கள் வீக்காக இருக்கும்போது நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும். முயற்சி பண்ணலாம், ஓகேங்களா? அடுத்தடுத்து வர்ற பிளானில் கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் நம்ம பகிர்ந்து சொல்வோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.